யோபின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 23வது வசனத்தை நான் பார்க்கலாம். நீர் சர்வ வல்லவரிடத்திலே மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்திற்கு தூரமாக்குவீர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கை திரும்ப கட்டப்பட வேண்டும் என்றால், இடிக்கப்பட்ட வாழ்க்கை திரும்ப கட்டப்பட வேண்டும் என்றால் நம்ம என்ன செய்ய வேண்டும் சொல்றாரு? நீ சர்வ வல்லவரிடத்திலே திரும்ப வேண்டும். இன்னொன்று, அக்கிரமத்தை உமது கூடாரத்திலிருந்து தூரமாக்கு என்று சொல்கிறார். அப்படியானால் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை, தீமையான காரியங்களை நம்முடைய கூடாரத்தை விட்டு அகற்ற வேண்டும், நம் குடும்பத்தை விட்டு அகற்ற வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகற்ற வேண்டும், நம் இருதயத்தை விட்டு அகற்ற வேண்டும், நம்முடைய சிந்தை விட்டு அக்கிரமான சிந்தனைகளை, தேவன் பிரியப்படாத சிந்தனைகளை, எண்ணங்களை நம்மை விட்டு அகற்றி நாம் சர்வ வல்லவரிடத்திலே நாம் மனம் திரும்பினால் அன்பானவர்களே, திரும்ப கட்டப்படுவாய் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அப்படியானால் ஆண்டவராகிய இயேசு நம்முடைய வாழ்க்கையில இழந்து போன நன்மைகளை, இழந்து போன ஆசீர்வாதத்தை நாம் திரும்ப பெற வேண்டுமானால், நாம் திரும்ப கட்டப்பட வேண்டுமானால் ரெண்டு விஷயத்தை நாம் நிச்சயமாகவே செய்தாக வேண்டும். சர்வ வல்லவரிடத்திலே நாம் மனம் திரும்ப வேண்டும். இரண்டாவது, அக்கிரமான காரியங்கள், தீமையான காரியங்கள், பாவமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கை விட்டு, நம்முடைய குடும்பத்தை விட்டு, நம்முடைய இருதயத்தை விட்டு, நம்முடைய சிந்தனை விட்டு, நம்முடைய எண்ணங்களை விட்டு அதை அகற்றுகிற பொழுது நாம் நிச்சயமாகவே நாம் திரும்ப கட்டப்படுவோம் என்று இங்கு பக்தன் சொல்லுகிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆகவே அன்பானவர்களே, நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையும் திரும்ப கட்டுவார் என் ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நிச்சயமாகவே ஆண்டவர் இழந்து போனதை திரும்ப ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இழந்து போன நன்மை ஆண்டவர் திருப்பி கொடுப்பார் ஆண்டவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ரெண்டு விஷயம் ஒன்று உண்டு. ஒன்று, கர்த்தரிடத்திலே நீ மனம் திரும்ப வேண்டும். இரண்டாவது, தேவன் விரும்பாத பாவமான காரியங்கள் நம் கூடாரத்தை விட்டு, நம் வாழ்க்கையை விட்டு, நம் இருதயத்தை விட்டு அதை அகற்றுகிற பொழுது நிச்சயமாகவே திருப்ப நீங்கள் கட்டப்படுவீர்கள், நீங்கள் திரும்பி கட்டப்படுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இழந்து போன நன்மைகளை, ஆசீர்வாதத்தை நீங்கள் திரும்ப பெறுவீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே நீ சர்வ வல்லவரிடத்திலே மனம் திரும்பினால் திரும்ப கட்டப்படுவீர், அக்கிரமத்தை உமது கூடாரத்திற்கு தூரமாக்குவீராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே தீமையான காரியங்களை நம்முடைய கூடாரத்தை விட்டு, நம் வாழ்க்கை விட்டு தூரமாக்குவோமாக. நம் கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவோமாக. அப்பொழுது நம் வாழ்க்கை நம்முடைய திரும்ப கட்டப்பட்டு ஆசீர்வாதத்தினால் தேவன் நம்மை நிரப்புவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.